أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله نور السماوات والأرض، مثل نوره كمشكاة فيها مصباح.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நாங்கள் இமாம் மாலிக்கும் மாலிகி சட்ட ஆய்வு முறைமையும் என்ற தலைப்பை ஒரு பொதுவான விளக்கத்தோடு ஓரளவுக்கு இமாம் மாலிக்குடைய வாழ்வை பற்றியும் மாலிகி சட்ட முறைமை பற்றியும் சொல்வதற்கு முயல்கின்றோம். Madhab என்ற சொற்பிரயோகத்தை தான் நாங்கள் தமிழில் மாலிகி சட்ட ஆய்வு முறைமை என்று சொல்கிறோம், அல்லது சட்ட ஆய்வு முறைமை என்று Madhab என்ற சொற்பிரயோகத்தை தான் நாங்கள் மொழிபெயர்த்து சொல்கின்றோம். உண்மையில் Madhab என்று சொல்வதை விட, அதாவது ஒரு கோஷ்டியாக காட்டுவதை விட, ஒரு குறிப்பிட்ட நபருக்கு பின்னால் ஒரு குழுவாக நின்று நான் இந்த குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்தவர் என்று சொல்வதனை விட, உண்மையில் Madhab என்பது அல் குர்ஆனுடைய சுன்னா சொல்கின்ற சட்டங்களை ஆய்வு ஆய்வு செய்கின்ற மெத்தட் என்னது, முறைமை என்னது என்பதனைத்தான் நாங்கள் உண்மையில் Madhab என்று சொல்கின்றோம். உண்மையில் அது ஒரு கோஷ்டி அல்லது ஒரு குழுவை சேர்ந்த ஒரு பிரயோகம் அல்ல, மாற்றமாக அது ஆய்வு முறையை சேர்ந்ததாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் வந்த சஹாபாக்களும் அவர்களுக்கு பின்னால் வந்த தாபீங்களும் அவர்களுக்கு பின்னால் வந்த அவருடைய மாணவர்களான இமாம்களும் அந்த அல் குர்ஆனுடைய சட்ட வசனங்களையும் ஹதீஸுடைய சட்ட வசனங்களையும் ஆய்வு செய்வதற்கு முயன்றார்கள். அவ்வாறு ஆய்வு செய்கின்ற போது அதற்கு என்ன முறையை கையாளலாம், எவ்வாறு அதனை ஆய்வு செய்யலாம் என்று ஒவ்வொருவரும் தன்னுடைய ஆய்வு முறையை வகுத்து கொண்டார்கள். அந்த அவர்கள் அவ்வாறு சட்டங்களை ஆய்வு செய்கின்ற போது, ஆய்வு செய்வதற்கான முறையை வகுத்து கொண்ட போது அது சில மாற்றங்களுக்கு உட்பட்டது. அவர்களுக்கு மத்தியில் சில மாற்றங்கள் அதிலே காணப்பட்டன. எனவேதான் வித்தியாசமான பல சட்ட முறைமைகளை நாங்கள் காணுகின்றோம். இமாம் ஷாஃபி அவர்கள் ஒரு வகையான சட்ட ஆய்வு முறையை பின்பற்றினார்கள்.
Imam Malik அவர்கள் இன்னொரு வகையான சட்ட ஆய்வு முறைமையை பின்பற்றினார்கள். இமாம் அபு ஹனீஃபா, இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் போன்ற இன்னும் பல இமாம்கள் தங்களுக்கென்று சில ஆய்வு முறைகளை வகுத்து கொண்டார்கள். அவ்வாறு வகுத்து கொள்வதற்கு அல் குர்ஆனும் சுன்னாவும் சொன்ன சட்ட வசனங்கள் தான் உண்மையாக காரணமாக காரணமாக இருந்தன. ஆய்வு முறைகள் வேறுபட்டதன் காரணமாக அவர்கள் சொன்ன கிளை சட்டங்களும் வேறுபட்டு அமைந்திருப்பதனை, ஓரளவுக்கு வேறுபட்டு அமைந்திருப்பதனை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த வகையில் இது மதுஹப் என்பது ஒரு கோஷ்டி அமைப்பு அல்ல, ஒரு குழு அமைப்பு அல்ல. குறிப்பிட்ட ஒரு நபரைத்தான் தொடர்ந்து பின்பற்ற வேண்டும் என்று அல் குர்ஆனோ சுன்னாவோ அல்லது குறிப்பிட்ட அந்த இமாம்களோ வகுத்து சொன்ன ஒரு ஒழுங்கு அல்ல. இஸ்லாமிய சட்டங்களை குறிப்பிட்ட இமாம்களுடைய கருத்துகளையும் சிந்தனைகளையும் நாங்கள் படிக்கின்ற போது விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பின்னணியில் தான் நாங்கள் ஏற்கனவே இமாம் ஷாஃபிஈ அவர்கள் பற்றியும் அவர்களுடைய ஆய்வு முறைமை பற்றியும் ஓரளவுக்கு இந்த கொஞ்ச நேரத்தில் எங்களுக்கு இடம் இருக்கின்ற அளவுக்கு நாங்கள் கொஞ்சமாக விளக்கினோம். இன்று இரண்டாவது இமாம் ஷாஃபியுடைய ஆசிரியராக இருந்த Imam Malik அவர்களுடைய வாழ்க்கையை பற்றியும் அவர்களுடைய சட்ட முறைமை பற்றியும் நாங்கள் இங்கு ஆய்வதற்கு முற்படுகின்றோம், ஓரளவு சொல்வதற்கு நாங்கள் முற்படுகின்றோம். Imam Malik அவர்கள் ஹிஜ்ரி தொண்ணூத்தி மூன்றாவது ஆண்டு மதீனாவிலே பிறந்தார். அதாவது ஹலீஃபா வலீத் இப்னு அப்துல் மலிக் உடைய காலப்பிரிவில் Imam Malik பிறந்தார்கள். அவர்கள் தொண்ணூத்தி ரெண்டு வருட காலம் உலகில் வாழ்ந்ததன் காரணமாக அவர்கள் அப்பாசியாக்குடைய காலத்தின் ஆரம்ப காலகட்ட முடிவு மட்டும், ஹாரூன் ரஷீத் உடைய காலகட்ட முடிவு மட்டும் Imam Malik அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று நாங்கள் காண்கிறோம். எனவே உமையாக்களுடைய ஆட்சியையும் அவர்கள் கண்டார்கள். உமையாக்களுடைய ஆட்சியின் ஹலீஃபா வலீத் இப்னு அப்துல் மலிக்குடைய காலப்பிரிவிலிருந்து அந்த ஆட்சி விழும் வரை, ஹிஜ்ரி நூத்தி முப்பத்தி ரெண்டில் அது விழும் வரையில் Imam Malik அவர்கள் அந்த ஆட்சியை கண்டார்கள். பிறகு அப்பாசியாக்களுடைய ஆட்சி தோற்றம் பெற்றதை கண்டார்கள். அது ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக மாறி உலகத்துடைய தலைமையை ஏற்று பெரும் அறிவு பாரம்பரியத்தை கொண்டதாக மாறி பெரிய பொருளாதார வளம் மிக்கதாக மாறிய அந்த மிக பெரும் சாம்ராஜ்யத்தையும் Imam Malik அவர்கள் கண்டார்கள். அந்த காலப்பிரிவில் வாழ்ந்த மிகப்பெரிய ஆட்சியாளர்களோடும் இமாம் மாலிக் அவர்களுக்கு தொடர்பு இருந்தது. ஹலீஃபா அப்துல் மலிக் வலீத் இப்னு அப்துல் மலிக்கிலிருந்து துவங்கி ஹலீஃபா ஹாரூனுர் ரஷீத் உடைய காலம் வரையில் அவ்வளவு நீண்ட காலத்தில் வந்த எல்லா ஹலீஃபாக்களோடும் இமாம் மாலிக் அவர்களுக்கு தொடர்பு இருந்தது என்று நாங்கள் அவருடைய வரலாற்றிலே பார்க்கின்றோம். இமாம் மாலிக் அவர்கள் ஹிஜ்ரி தொண்ணூத்தி மூன்றில் பிறந்தார்கள் என்று சொல்கின்ற போது எங்களுக்கு என்ன கருத்து விளங்குகின்றது? இறுதி சஹாபி ஹிஜ்ரி நூறில் தான் மரணம் அடைகிறார். ஹிஜ்ரி சஹாபி, இறுதி சஹாபி, கடைசி சஹாபி ஹிஜ்ரி நூறில் தான் மரணம் அடைகின்றார். எனவே கடைசி சஹாபி மரணிக்கின்றதற்கு ஒரு ஏழு நூற்று ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் இமாம் மாலிக் அவர்கள் பிறந்தார்கள் என்று நாங்கள் காண்கிறோம். எனவே இந்த வகையில் இமாம் மாலிக் அவருடைய காலம் அல்லது இமாம் மாலிக் அவர்கள் படித்தது, அவர்கள் கண்டது, அவர்கள் உறவாடியது சஹாபாக்களின் மாணவர்கள் உடன். சஹாபாக்கள் யாரையும் இமாம் மாலிக் அவர்கள் காணவில்லை. ஆனால் சஹாபாக்குடைய மாணவர்கள் இடத்தில் தான் இமாம் மாலிக் படித்தார்கள், உறவாடினார்கள் என்று இமாம் மாலிக்குடைய வரலாற்றிலே நாங்கள் காணோம். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூன்றாவது பரம்பரையாகத்தான் இமாம் மாலிக் அவர்கள் பிறந்தார்கள், வாழ்ந்தார்கள் என்று நாங்கள் காணுகிறோம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலப்பிரிவு, சஹாபாக்களுடைய காலப்பிரிவு, தாபீங்களுடைய காலப்பிரிவு. இந்த மூன்றாவது தாபீங்களுடைய காலப்பிரிவில் தான் இமாம் மாலிக் அவர்கள் வாழ்ந்தார்கள், மூன்றாவது பரம்பரையைச் சேர்ந்தவர்களாக இருந்தார்கள் என்று நாங்கள் காண்கின்றோம். எனவே ரசூலுல்லாவுக்கும் இமாம் மாலிக் அவர்களுக்கும் மிகவும் கிட்டிய ஒரு காலப்பிரிவு, மிகவும் கிட்டிய ஒரு காலப்பிரிவு இருந்திருக்கிறது என்று நாங்கள் இதனூடாக விளங்குகின்றோம். ஹிஜ்ரி தொண்ணூத்தி மூன்று என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணம் அடைந்து ஏறத்தாழ ஐம்பது அறுபது வருடங்களுக்கு பின்னால் இமாம் மாலிக் அவர்கள் பிறந்து வளர்கிறார்கள் என்பதனை இங்கே நாங்கள் காணுகின்றோம். எனவே இந்த காலப்பிரிவு இமாம் மாலிக்குடைய காலப்பிரிவு மிகவும் கிட்டிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலப்பிரிவுக்கு மிகவும் கிட்டிய காலப்பிரிவு, சஹாபாக்குடைய மாணவர்கள் வாழ்ந்த காலப்பிரிவு என்பதனை நாங்கள் இதனூடாக விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த காலப்பிரிவில் இஸ்லாம் ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக மாறி மிகப்பெரிய ஆட்சியாளர்களை கண்டு மிகுந்த பொருளாதார வளம் மிக்கதாகவும் இராணுவ அதிகாரம் கொண்டதாகவும் கல்வியிலே மிக முன்னேறிய ஒரு சாம்ராஜ்யமாகவும் உலகத்திலே ஆகப்பெரிய சாம்ராஜ்யமாகவும் மாறியிருந்தது. அந்த காலப்பிரிவில் தான் இமாம் மாலிக் அவர்கள் பிறந்து வளர்கிறார்கள் என்பதனை நாங்கள் இந்த காலத்திலிருந்து அவதானி. இமாம் மாலிக் அவர்களுடைய காலத்து சமூக நிலை பற்றி கொஞ்சம் லேசாக நாங்கள் சொன்னால், சீனாவுடைய எல்லை பகுதியிலிருந்து சீனா இஸ்லாமிய ஆட்சியின் உள்ளே வரவில்லை என்றாலும் சீனாவின் உள்ளே முஸ்லீம்கள் சென்றார்கள், அங்கு பிரச்சாரம் செய்தார்கள் என்பதனை நாங்கள் இமாம் மாலிக்குடைய காலம் முதலே அவதானிக்கின்றோம். சீன மன்னனிடத்திலே போய் அவனோடு பேசி சீனாவுக்குள்ளால் இஸ்லாத்தை எத்தி வைப்பதற்கு, பிரச்சாரம் செய்வதற்கு சீன மன்னன் அனுமதித்ததன் காரணமாக சீனாவுக்குள்ளாலே போய் அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். இன்றும் கூட அந்த ஆரம்ப கால தாபியங்கள் சீனாவுக்கு வந்து கான்டூன் என்ற ஒரு பகுதியில், சீனாவின் கான்டூன் என்ற பகுதியில் அவர்கள் கட்டிய பள்ளி இன்றும் கூட இருக்கிறது. எனவே அந்த வகையில் சீனாவுக்குள்ளாலும் கூட ஏறத்தாழ இஸ்லாம் பரவி கொண்டிருந்தது. அந்த எல்லையிலிருந்து ஐரோப்பாவுடைய தென்பகுதி வரையில், அதாவது ஸ்பெயின் வரையில் இந்த இஸ்லாம் பரவி இருந்த காலப்பிரிவு. இவ்வளவு பெரிய ஒரு சாம்ராஜ்யமாகத்தான் இமாம் மாலிக்குடைய காலப்பிரிவிலே இஸ்லாம் இருந்தது. எனவே இந்த பகு இந்த வகையில் ரோமம், பாரசீகம், வட ஆப்பிரிக்கா, ஐரோப்பா இந்த அனைத்து வகை நாடுகளோடும் இந்த பகுதியில் வாழ்ந்த எல்லா இனங்களோடும் அந்த சாம்ராஜ்யம் உள்ளடக்கி இருந்தது. இந்த காலப்பிரிவில் நாங்கள் மதீனாவுக்கு போய் பார்த்தால் இந்த எல்லா நாட்டு மக்களும் அந்த மதீனாவிலே கொஞ்சம் பேராவது சிறிய தொகையினராகவாவது இருந்ததனை நாங்கள் காண முடியும். அந்தலுஸில் இருந்தது ஐரோப்பாவிலிருந்து வந்தவர்களையும் மதீனாவிலே காண முடியும், சீனா பகுதியிலிருந்து வந்தவர்களையும் காண முடியும், பாரசீக பகுதியிலிருந்து வந்தவர்களையும் காண முடியும். இப்படி உலகின் பல்வேறுபட்ட இனங்களைச் சேர்ந்த நாடுகளைச் சேர்ந்த மனிதர்கள் ஒருவரோடொருவர் இணைந்தும் கலந்தும் உறவாடியும் வாழ்ந்த காலப்பிரிவாகத்தான் இமாம் மாலிக்குடைய காலப்பிரிவு இருந்தது என்பதனை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இமாம் மாலிக்குடைய பரம்பரை எது என்று நாங்கள் பார்த்தால், இமாம் மாலிக் ஒரு அரபி. அவர்கள் தென் யமனிலிருந்து யமனிலிருந்து அவருடைய பாட்டன் காலப்பிரிவில் வந்து குடியேறினார்கள், மதீனாவிலே குடியேறினார்கள். இமாம் மாலிக் மதீனாவில் பிறந்தார்கள். ஆனால் அவருடைய பரம்பரை யமனை சேர்ந்தது. யமன் ஒரு அரபு நாட்டோடு, அரபு மொழி பேசுகின்ற அரபு இனத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு நாடு. எனவே யமனிலிருந்து தான் இமாம் மாலிக்குடைய பரம்பரை வந்தது என்று நாங்கள் பார்க்கிறோம். இமாம் மாலிக்குடைய தந்தையின் பெயர் பெயர் அனஸ், அவருடைய தந்தையின் பெயர் மாலிக். எனவே மாலிக் இப்னு அனஸ் இப்னு மாலிக். இமாம் மாலிக் அவருடைய தந்தை அனஸ், அவருடைய தந்தை மாலிக். இந்த தந்தை பாட்டனாகிய மாலிக் தான் யமனிலிருந்து மதீனாவிலே வந்து குடியேறினார்கள் என்று நாங்கள் அவதானிக்கின்றோம். இமாம் மாலிக்குடைய தந்தை ஹதீஸ் துறை அறிஞராக இருந்தவர். அதாவது அனஸ், இமாம் மாலிக்குடைய தந்தையாகிய அனஸ் ஹதீஸ் துறை அறிஞராக இருந்தவர். அவ்வாறு தந்தையுடைய சகோதரர்களும் கூட உவைஸ் என்பவர், ருபை என்பவர், நாஃபி என்பவர், இவர்கள் எல்லோரும் தந்தையுடைய சகோதரர்கள். இந்த சகோதரர்களும் கூட ஹதீஸ் துறை அறிஞர்களாக இருந்தார்கள் என்று இமாம் மாலிக்குடைய வரலாறு சொல்கின்றது. பாட்டன், அதாவது மாலிக், இமாம் மாலிக்குடைய பாட்டன் பெயர் மாலிக். மாலிக்குடைய அதே பெயரைத்தான் பாட்டனும் கொண்டிருந்தார்கள், மாலிக். இந்த பாட்டன் ஒரு பெரிய தாபி, மின் கிபாரி தாபிஈன், அதாவது சஹாபாக்களை கண்ட பெரிய ஒரு தாபி. உமர், உஸ்மான், ஆயிஷா, தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹும் இந்த சஹாபாக்களிடமிருந்து கேட்டு ஹதீஸ்களை ரிவாயத் செய்தவர்கள் தான் இமாம் மாலிக்குடைய பாட்டனாக இருந்தார். அதாவது இந்த சஹாபாக்களை நேரடியாக கண்டு உமர், உஸ்மான், ஆயிஷா, தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹும் இந்த சஹாபாக்களை நேரடியாக கண்டு ஹதீஸ்களை கேட்டு ரிவாயத் செய்தவர்கள் தான் இமாம் மாலிக்குடைய பாட்டன் ஆக இருந்தார். எனவே இமாம் மாலிக்கும் கூட தன்னுடைய தந்தை ஊடாகவும் பாட்டன் ஊடாகவும் இந்த சஹாபாக்கிடமிருந்து கேட்ட ஹதீஸ்களை தங்களுடைய புத்தகத்திலே எழுதியிருக்கிறார்கள், படித்திருக்கிறார்கள் என்று நாங்கள் காண்கிறோம். அதே வேளையில் இமாம் மாலிக்குடைய பாட்டன் மாலிக் அவர்கள் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய காலப்பிரிவிலே அல் குர்ஆனை எழுதுவதில் திறமை பெற்றவர்களாக, அல் குர்ஆனை எழுதி விநியோகிப்பவர்களாக இருந்தார்கள் என்றும் வரலாறு சொல்கிறது. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த வகையில் தான் இந்த இமாம் இமாம் மாலிக் அவர்களுக்கு ஓரளவு நேரடியாக சஹாபாக்களோடு தொடர்பு இருந்தது. அவர்களுக்கு முன்னால் இருந்த அவருடைய பாட்டனை, அவருடைய சொந்த பாட்டனை, தந்தையுடைய தந்தையே நேரடியாக சஹாபாக்களிடமிருந்து ஹதீஸை கேட்டு ரிவாயத் செய்திருக்கிறார். எனவே இமாம் மாலிக் அவர்கள் உடைய பரம்பரையே, அவருடைய முன்னாள் பரம்பரையே சஹாபாக்களோடு நேரடியாக தொடர்பு இருந்தவர்கள் என்று நாங்கள் இமாம் மாலிக்குடைய வரலாற்றிலே காண்கிறோம். எனவே இந்த வகையில் தான் இமாம்களை நாங்கள் அவதானிக்கின்ற போது மிகவும் கவனமாக அவர்களை பற்றி விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் சஹாபாக்களை விட்டு பதினாலு நூற்றாண்டுகள் பிந்தி இருக்கும், பின்னால் நின்று கொண்டுதான் சஹாபாக்கள் சொன்னார்கள் என்று நாங்கள் சொல்வோம். ஆனால் இப்படியான ஒரு இமாம், உதாரணமாக இமாம் மாலிக் சொல்கின்ற போது என்னுடைய தந்தையின் தந்தை இந்த குறிப்பிட்ட சஹாபி சொன்னதாக எனக்கு சொன்னார் என்று சொல்கின்ற அந்த சந்தர்ப்பத்தை இமாம் மாலிக் பெற்றிருந்தார். எனவே இமாம் மாலிக் அவர்கள், இமாம் மாலிக் போன்றவர்கள் மிக நெருக்கமான பரம்பரையை கொண்டிருந்தார்கள் சஹாபாக்கள். இந்த இந்த பின்னணியில் தான் ஒரு இமாமுடைய கருத்துக்கு ஏன் ஒரு கண்ணியம் இருக்கிறது, ஏன் ஒரு மதிப்பு இருக்கிறது, ஏன் ஒரு இமாமுடைய கருத்தை சொல்லும் போது நாங்கள் மிகவும் கவனமாக அதனை பார்க்க வேண்டும் என்றால் இந்த இதுதான் முக்கியமான காரணம். அவர்களுக்கும் அவர்களுக்கு முன்னால் இருந்த சஹாபாக்களுக்கும் இடையே இருந்த தொடர்பு ஓரளவு நெருக்கமானது, எங்களை விட நெருக்கமானது. நாங்கள் பதினாலு நூற்றாண்டுகள் பிந்தி நிற்கின்றோம். எங்களுக்கு பதினாலு நூற்றாண்டு காலமாக வந்த நீண்ட ஒரு வரலாற்றினூடாக வந்த புத்தகங்கள் கிடைக்கின்றன. அவற்றில் நிறைய புத்தகங்களுடைய கைக்கு கிடைப்பதில்லை கிடைப்பதில்லை. ஆனால் இந்த இமாம்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு அவற்றை நேரடியாக பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தது என்பதனைத்தான் நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். இந்த இமாம் மாலிக்குடைய மாணவர் தான் இமாம் ஷாஃபிஈ என்று நாங்கள் சொல்கிறோம். எனவே இந்த வகையில் தான் அந்த குறிப்பிட்ட நான்கு இமாம்களும் ஏன் கண்ணியமாக பார்க்கப்படுகிறார்கள், ஏன் அவர்களுடைய கருத்துக்கு ஒரு மதிப்பும் கண்ணியமும் இருக்கிறது என்றால் இதுதான் அதற்கான முக்கியமான காரணம். அவர்களுக்கும் இந்த தூது அல் குர்ஆனும் சுன்னாவும் யாருக்கு முதலாவது கிடைத்ததுவோ அந்த சஹாபாக்களோடு ஓரளவு நெருக்கமான தொடர்பு, ஒரே ஒரு பரம்பரை இடைவெளி மட்டும்தான் இமாம் மாலிக் போன்றவர்களுக்கு இருந்தது என்ற வகையில் தான் அந்த இமாம்களுடைய கருத்துக்கு, சிந்தனைக்கு, ஃபத்துவாக்களுக்கு, சட்டங்களுக்கு நாங்கள் ஒரு இடம் அளிக்க வேண்டிய, ஒரு மதிப்பு கண்ணியம் கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பம் இருக்கிறது என்று நாங்கள் சொல்வோம். இமாம் மாலிக்குடைய சகோதரர் நதர் இப்னு அனஸ், நதர் இப்னு அனஸ் இவர் இமாம் மாலிக்குக்கு முன்னாலே அறிவு தேடுவதில் கூடுதலாக ஈடுபட்டவர். ஹதீஸ் துறையில் அது அறிவு தேடுவதில் கூடுதலாக ஈடுபட்டவர். எனவே இமாம் மாலிக் எப்படி அறிமுகமானார்கள் என்றால், ஆரம்பத்தில் இந்த சமூகத்திலே அறிமுகமானார்கள் மாலிக் அஹூ நதுர், நதுருடைய சகோதரன் மாலிக் என்றுதான் ஆரம்பத்தில் அறிமுகமானார். ஆனால் பின்னர் இமாம் மாலிக் தன்னுடைய சகோதரன் நதுரை விடவும் கூடுதலாக படித்து ஹதீஸ் துறையில் அதிகமான ஈடுபாடு காட்டி, இஸ்லாமிய சட்டத்துறையில் அதிகமான ஈடுபாடு காட்டி தன்னுடைய சகோதரனையே மிகைக்கும் நிலைக்கு போனார். எனவே பின்னால் இமாம் மாலிக்குடைய சகோதரர் நதுர் என்ற என்று அறிமுகமாகக்கூடிய நிலை இஸ்லாமிய உலகிலே அந்த சூழலிலே ஏற்பட்டது என்று நாங்கள் காண்போம். இந்த பின்னணியில் தான் இமாம் மாலிக்குடைய குடும்பமும் பாரம்பரியமும் ஒரு அறிவு பாரம்பரியமாக இருந்தது என்று நாங்கள் காண்போம். அவருடைய தந்தையும் சரி, தந்தையின் தந்தையும் சரி, தந்தையின் சகோதரர்களும் சரி, அவருடைய சொந்த சகோதரரும் சரி, அறிவுத்துறையில் ஹதீஸ்களை பாடமாக்குவதில், எழுதுவதில், ஹதீஸுக்கான சட்டங்களை வகுப்பதில் இவற்றில் ஈடுபாடு காட்டியவர்களாகத்தான் இந்த இமாம் மாலிக்குடைய சூழல், குடும்ப சூழல் காணப்பட்டது என்பதனை நாங்கள் இதனூடாக காண்போம். அடுத்ததாக இமாம் மாலிக்குடைய தாய் ஆலியா பின்த ஷரீக் என்ற பெண். இந்த தாய்க்கும் கூட இமாம் மாலிக்குடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு பங்களிப்பு இருந்தது என்பதனை நாங்கள் அவருடைய வரலாற்றை படிக்கின்ற போது அவதானிக்கின்றோம். இமாம் மாலிக் அவருடைய தாய்க்கு அவர்களுடைய அவர்கள் அறிவு பெற்றதில் ஒரு பெரிய பங்களிப்பு இருக்கிறது.
இமாம் மாலிக் ஆரம்ப காலத்தில் அவருடைய சிறு வயதில் மிகவும் அழகாக பாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். பாட்டில் கூடுதலாக ஈடுபாடு காட்டினார். இமாம் மாலிக்குடைய தாய் தான் இந்த ஈடுபாட்டை விட்டு அவருடைய கவனத்தை திருப்பி அறிவு பகுதிக்கு அவர்களை திருப்பி விட்டார்கள் என்று வரலாறு சொல்கிறது. எவ்வாறு திருப்பினார்கள், அதற்கு என்ன முறையை கையாண்டார்கள் என்பதும் ஒரு ஓரளவுக்கு நீண்ட ஒரு பகுதி, அதனை நாங்கள் இங்கே பார்க்கவில்லை. ஒரு தாயுடைய பங்களிப்பு எவ்வாறு இருந்தது என்பதற்காக சுருக்கமாக நாங்கள் இதனை சொன்னோம். அதனோடு சேர்த்து இமாம் மாலிக்குடைய தாய் ரபீஆ இப்னு அப்துர் ரஹ்மான் என்று அந்த காலப்பிரிவில் தாபியங்களில் ஒரு பெரிய சட்ட அறிஞர், சஹாபாக்கிடம் படித்த தாபியங்கள் ஒரு பெரிய சட்ட அறிஞர் தான் ரபீஆ இப்னு அப்துர் ரஹ்மான் என்றார். இவரிடத்திலே கொண்டு போய் படிப்பதற்காக சேர்த்து விட்டார். இமாம் மாலிக்கை இவரிடம் சேர்த்து விட்டார்கள் படிப்பதற்காக வேண்டும். அவ்வாறு சேர்த்து விட்ட போது அந்த தாய் சொன்ன வார்த்தை மிகவும் முக்கியமாக நாங்கள் கவனிக்க வேண்டிய வார்த்தை. அவர்கள் இவ்வாறு இமாம் மாலிக்கிடம் சொன்னார்கள், அவரிடம் நீ அறிவை படிப்பதற்கு முன்னால் ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் படி என்று சொன்னார். அதாவது இஸ்லாமிய சட்டத்தை படிப்பதற்கு முன்னால், ஹதீஸ்களை படிப்பதற்கு முன்னால் அந்த ரபீஆ இப்னு அப்துர் ரஹ்மானிடம் நீங்கள் இஸ்லாமிய ஒழுக்கங்களையும் பண்பாடுகளையும் படி என்று தன்னுடைய மகனுக்கு இமாம் மாலிக்குடைய தாய் உபதேசம் செய்தார். எனவே என்ன இமாம் மாலிக்குடைய தாய் சொல்ல வருகிறார்கள் என்றால், அறிவும் ஒரு மனிதனிடத்திலே அறிவு நிற்க வேண்டுமாக இருந்தால், அறிவு நல்ல பயன் கொடுக்க வேண்டுமாக இருந்தால், அதற்கு முன்னால் அவனுடைய மனது நன்று நன்றாக இருக்க வேண்டும், அவனுடைய உள்ளம் அழகாக இருக்க வேண்டும். எனவே அந்த வகையில் அழகிய பண்பாடுகளும் ஒழுக்கமும் உள்ள மனிதனிடத்தில் தான் அறிவு நல்ல பயன் கொடுக்கும் என்ற பின்னணியில் தான் இமாம் மாலிக்குடைய தாய் இந்த வசனத்தை தன்னுடைய மகனுக்கு சொன்னார்கள். இந்த ரபீஆ இப்னு அப்துர் ரஹ்மான் என்ற தாபியிடம் கொண்டு போய் படிக்க விட்ட போது, இப்போது இமாம் மாலிக் அவர்கள் எவ்வாறு அறிவு தேடினார்கள் என்பதனை நாங்கள் ஓரளவுக்கு சொல்வதற்கு பார்ப்போம். முதலாவது, இமாம் மாலிக் அவர்கள் மதீனாவில் வாழ்ந்தார்கள். ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் போனது தவிர அவர்கள் மதீனாவை விட்டு எங்குமே சென்றதில்லை. மதீனாவை விட்டு இமாம் மாலிக் ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்குமாக மக்காவுக்கு போனார்கள் என்பது தவிர வேறு எந்த பிரயாணத்தையும் இமாம் மாலிக் மேற்கொள்ளவில்லை. மதீனாவிலேயே தொடர்ந்து வாழ்ந்தார். மதீனா நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இமாம் மாலிக்குடைய காலப்பிரிவில் ஒரு பெரிய அறிவின் மத்திய தளமாக இருந்தது. மதீனா சூழலே அறிவுக்கு மிகப்பெரிய ஒரு சூழலாக காணப்பட்டது. மதீனாவில் தாபீங்களான அறிஞர்கள் நிறைய பேர் அந்த காலப்பிரிவிலே வாழ்ந்தார்.
ஹதீஸும் ஃபிக்ஹும் அங்கு தொடர்ந்து பாரம்பரியமாக வந்தது. இமாம் மாலிக்குடைய ஆசிரியர்கள் தாபீங்கள், தாபீங்களுடைய ஆசிரியர்கள் சஹாபாக்கள். எனவே சஹாபாக்களிடமிருந்து ஹதீஸும் இஸ்லாமிய சட்டமும் தாபீங்களுக்கு வந்து அதன் பிறகு இமாம் மாலிக் போன்றவர்களிடம் வந்து சேர்ந்தது என்று நாங்கள் காண்கிறோம். எனவே அந்த வகையில் ஹதீஸும் ஃபிக்ஹும் அங்கு பாரம்பரியமாக வரக்கூடிய ஒரு சூழல் தான் காணப்பட்டது. மதீனா என்ற சின்ன நகரத்துக்குள்ளாலேயே ஏறத்தாழ அந்த காலப்பிரிவில் நாற்பது சட்ட ஹதீஸ் அறிஞர்கள் காணப்பட்டார்கள் என்று வரலாறு சொல்கிறது. எனவே இமாம் மாலிக் அவர்கள் மதீனாவில் படித்தது என்று சொல்வதுவே ஒரு பெரிய அறிஞராக மாறுவதற்காக மாறுவதற்கான நன்கு ஆழ்ந்த இஸ்லாமிய சட்டத்தையும் ஹதீஸையும் படிப்பதற்கான ஒரு பெரும் சந்தர்ப்பம் இமாம் மாலிக் அவர்களுக்கு கிடைத்தது என்பதனை நாங்கள் இதன் ஊடாக விளங்கிக் கொள்கிறோம். இந்த வகையில் இமாம் மாலிக்குடைய ஆசிரியர்கள் யார் என்று நாங்கள் பார்த்தால், இமாம் மாலிக்குடைய ஆசிரியர்கள் எல்லோருமே தாபியுங்கள், அவ்வளவு பேரும் தாபியுங்கள், சஹாபாக்களுடைய படித்தவர்கள். அவர்களில் அதிகமானவர்கள் சட்ட அறிஞர்களாகவும் இருந்தார்கள், ஹதீஸ் துறை அறிஞர்களாகவும் இருந்தார்கள். ஏற்கனவே நாங்கள் சொன்ன ரபிஆ இப்னு அப்துல் ரஹ்மான் ஒரு சட்ட முக்கியமாக ஒரு சட்ட அறிஞராக இருந்தார்கள், ஒரு தாபியாக இருந்தார். அப்துல் ரஹ்மான் இப்னு ஹுர்முஸ் அவர்களும் ஒரு சட்ட அறிஞராக இருந்தார்கள், அகீதா துறை அறிஞராகவும் இருந்தார்கள், அதே வேளையில் ஹதீஸ் துறை அறிஞராகவும் இருந்தார். இமாம் நாஃபி இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய அடிமையாக இருந்தார். ரசூலுல்லாஹ்வுடைய மாணவர் சஹாபி இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய மாணவர் தான் நாஃபி என்று நாங்கள் சொல்வோம். இமாம் நாஃபி ஹதீஸ் துறை அறிஞராகவும் இருந்தார்கள், சட்டத்துறை அறிஞராகவும் இருந்தார். எனவே இப்னு உமருடைய மாணவரின் மாணவர் தான் இமாம் மாலிக் என்று நாங்கள் சொல்வோம். இப்னு ஷிஹாப் அஸ்-சுஹ்ரி நாங்கள் சொல்வோம் அபூ ஹுரைராவுக்கு அடுத்த அபூ ஹுரைரா. இஸ்லாமிய வரலாறு சொல்லும் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதீஸ் நிறைய மனப்பாடமிட்டு பாதுகாத்து தந்தவர்கள். அதற்கு அடுத்ததாக அதே தரத்தில் அபூ ஹுரைராவை போன்றே நிறைய ஹதீஸ்களை மரணமிட்டு தந்தார்கள் என்றால் அதனை அவரை நாங்கள் இமாம் ஜுஹுரி என்று சொல்வோம். இமாம் ஜுஹுரி நிறைய ஹதீஸ்கள் பாதுகாக்கப்படுவதற்கு ஒரு பிரதானமான காரணமாக இருந்தார். எனவேதான் உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய காலப்பிரிவில் ஹதீஸ்களை தொகுக்க முற்பட்ட போது இந்த இமாம் ஜுஹுரிக்குத்தான் அந்த பொறுப்பை அவர்கள் கொடுத்தார். அவரும் இமாம் மாலிக்குடைய ஆசிரியர், இமாம் ஜுஹுரியும் இமாம் மாலிக்குடைய ஆசிரியர். எனவே ஹதீஸ் துறையை மிக ஆழமாக கற்பதற்கு இது ஒரு மிக முக்கியமான காரணமாக அமைந்தது. இமாம் மாலிக் அவர்கள் ஹதீஸ் துறையை மிக முக்கியமாக ஆழமாக கற்பதற்கு இந்த இமாம் ஜுஹுரி போன்றவர்கள் அவருடைய ஆசிரியராக இருந்தமை ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது.
அடுத்த இன்னொரு மிகவும் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய ஒரு ஆசிரியர் தான் ஜாஃபர் அஸ்ஸாதிக். யார் என்று உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். இமாம் ஜாஃபர் சாதிக் ரசூலுல்லாவுடைய பரம்பரையில் வந்தவர், ரசூலுல்லாவுடைய மூன்றாவது பரம்பரையை சேர்ந்தவர், ரசூலுல்லாவுடைய குடும்பத்தை சேர்ந்தவர், ஃபாத்திமா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா குடும்பத்தை சேர்ந்தவர். ஜாஃபர் சாதிக் அவரிடமும் இமாம் மாலிக் கல்வி கற்றார். என்ன கற்றார்கள் என்றால், ஆக முக்கியமாக இமாம் ஜாஃபர் சாதிக் அவர்கள் எப்போதுமே வணக்க வழிபாடுகளில் ஆன்மீக பகுதியில் மிகவும் ஆழ்ந்து போயிருந்தார். அந்த பண்பாடு, அந்த பண்பாட்டை, அந்த ஒழுக்கத்தை, அப்படியான ஆன்மீக ரீதியான பண்பாட்டை இமாம் ஜாஃபர் சாதிக்கிடமிருந்து பிரதானமாக இமாம் மாலிக் அவர்கள் கற்றார். எனவேதான் இமாம் மாலிக் சொல்வார்கள், நான் எப்போது ஜாஃபர் சாதிக்கிடம் படிக்க போனார்கள் போனாலும் அவர்கள் ஒன்று தொழுது கொண்டிருப்பார்கள், அல்லது அவர்கள் குர்ஆன் ஓதிக் கொண்டிருப்பார்கள். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை செய்து கொண்டிருப்பதனைத்தான் நான் எப்போதுமே அவதானித்திருக்கிறேன் என்று இமாம் மாலிக் அவர்கள் இமாம் ஜாஃபர் சாதிக் அவர்களை பற்றி சொல்லும் போது சொல்வார். மதிப்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் பிழையாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. இமாம் ஜாஃபர் சாதிக் ஷியாக்களின் இந்த இமாம் என்று நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடாது. அப்படியல்ல, இமாம் ஜாஃபர் சாதிக் அவர்கள் எங்களுடைய இமாமும் கூட. அவர்கள் ரசூலுல்லாவுடைய பரம்பரையில் வந்தவர்கள், மிகவும் அழகாகவும் கவனமாகவும் இஸ்லாத்தை பின்பற்றியவர்கள், ஆழ்ந்த ஆன்மீக பின்னணியும் ஆன்மீக ஈடுபாடும் கொண்டவர்கள், பெரியோரு ஹதீஸ் துறை சட்டத்துறை அறிஞராக இருந்தவர்கள். எனவேதான் இமாம் மாலிக் அவர்கள் அவரிடத்திலே போய் சட்டங்களை படித்தார், ஹதீஸை படித்தார், அவருடைய பண்பாடுகளை படித்தார். இமாம் ஜாஃபர் சாதிக் சொன்னதாக பல ஹதீஸ்களை ரிவாயத் செய்தும் இருக்கிறார். இமாம் ஜாஃபர் சாதிக் அவர்கள் சொன்னதாக பல ஹதீஸ்களை ரிவாயத் செய்தும் இருக்கிறார்கள் என்று நாங்கள் இமாம் மாலிக்குடைய புத்தகத்தை முவத்தாவை எடுத்து பார்த்தால் விளங்கிக் கொள்ள முடியும். முஹம்மது இப்னு அல் முன்கதிர், அபு ஜினாத் போன்றவர்களும் இமாம் மாலிக்குடைய ஆசிரியர்களாக இருந்தவர்கள். இவர்களும் தாபீங்களில் சிலர் தான். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இன்னொரு மிகவும் முக்கியமான உண்மையை நாங்கள் பார்ப்போம். இமாம் மாலிக்குக்கு முன்னால் பரம்பரையில் இமாம் மாலிக்குக்கு முன்னால் பரம்பரையில் மதீனாவில் ஏழு சட்ட அறிஞர்கள் காணப்பட்டார். மிகவும் பிரதானமான ஏழு சட்ட அறிஞர்கள் காணப்பட்டார். அவர்களில் சிலர் சஹாபாக்குடைய பிள்ளை, சஹாபாக்குடைய மகன்களாக இருந்தவர்கள். இந்த ஏழு பேருக்கும் இஸ்லாமிய சட்டவாக்க வரலாறு சொல்லும் ஃபுகஹா உல் மதீனத்து சபா, மதீனாவின் ஏழு சட்ட அறிஞர்கள் என்று சொல்லும். ஏழு சட்ட அறிஞர்களும் ஒன்று சஹாபாக்குடைய மாணவர்களாக இருந்திருக்கிறார்கள், அல்லது சஹாபாக்குடைய பிள்ளைகளாகவே இருந்திருக்கிறார்கள். சயீத் இப்னு முசையப் அவர்கள் முதன்மையானவர்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே வாழ்ந்தவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்டவர்கள், பேசியவர்கள், இன்னும் பல சஹாபாக்களோடு உறவாடினவர்கள், படித்தவர்கள், ஹதீஸ் ஹதீஸை படித்தவர்கள். உர்வா இப்னு ஜுபைர், ஜுபைர் இப்னுல் அவாம் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகன். உர்வா இப்னு ஜுபைர் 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 ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகன். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகன் தான் உர்வா. அஸ்மா யாருன்னு உங்களுக்கு தெரியும், ஆயிஷா நாயகியின் சகோதரி. ஆயிஷா நாயகியின் சகோதரி ஜுபைர் இப்னுல் அவாம் என்ற சஹாபியுடைய மகன் தான் உர்வா. உர்வா. எனவே இவர்கள் நபியுடைய வீட்டை சேர்ந்தவர்கள், ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டை சேர்ந்தவர்கள் தான் உர்வா என்ற தாபியங்களுடைய சட்டார். எனவே இவர்களும் இரண்டாவதாக மதீனாவின் ஏழு சட்டாரில் ஒருவர். அபூபக்கர் இப்னு அப்துர் ரஹ்மான் அவர்களும் மதீனாவின் ஏழு சட்டாரினை சேர்ந்தவர்கள், தாபியங்களிடத்திலே சஹாபாக்களிடத்திலே படித்தவர்கள். காசிம் இப்னு முஹம்மத் இப்னு அபீபக்கர் பார்த்தவுடனே உங்களுக்கு வழங்கும், அபூபக்கர் ரலியல்லாஹு ரலியல்லாஹு அவர்களுடைய பேரன்தான் காசிம், பேரன்தான் காசிம். அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மகன் முஹம்மத், முஹம்மதுடைய மகன் தான் காசிம்.